எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ நான் ஆக்சுவலாக ரயில்வேல ஒர்க் பண்ணியிருந்தாலும் நான் பிறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ரயில்வே பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியாது. ஈவன் ஸ்டேஷன் மாஸ்டர்னா கூட எனக்கு நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அதான் நீங்கள் நம்பலைனாலும் அதுதான் உண்மை. ஒரு ஒன்று ரெண்டு தடவை தான் நான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருப்பேன். ஏன்னா அதிகபட்சம் நான் என்னோட பஸ் டிரான்ஸ்போர்ட் எல்லாமே பஸ் தான். காரணம் என்னன்னா, எங்கள் அப்பா டிரான்ஸ்போர்ட்டில் இருந்தாங்க. ஸோ அவங்க மூலமாக எனக்கு பஸ் டிரான்ஸ்போர்ட்டுன்றது த்ரூ அவுட் தமிழ்நாடு இல்லை எங்கேனாலும் பாஸ்போர்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அதை தான் நான் யூட்டிலைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது யூஸ் பண்ணிட்டு இருந்தனால ஸோ ஸ்டேஷன் மாஸ்டர்ன்ற ஒரு வார்த்தையை நான் கேள்விப்பட்டதே கிடையாது. ஸோ இந்த ஒவ்வொரு ஒரு ஜாப் ரோலாக நான் சொல்றதுக்கான காரணம் என்ன, எனக்கு சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் எனக்கு தெரியுமே தவிர இன்னும் நிறைய டிபார்ட்மெண்ட் எல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ அதை பற்றி தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு ஆளுங்கள்ட்டையா கேட்டு அதோட இன்ஃபர்மேஷன்லாம் நான் கலெக்ட் பண்ணி இல்லை அவங்ககிட்டயே கேட்டு வீடியோ போட்டு இப்படி போய்கிட்டு இருக்கு. ஸோ இது எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, நான் பேங்கிங்ல ஒர்க் பண்ணிட்டு நான் பேங்க் ரிசைன் பண்ணும் போது ஸ்டேஷன் மாஸ்டர் எனக்கு அப்பாயின்மெண்ட் வந்துருச்சு. ஸோ நான் ஸ்டேஷன் மாஸ்டர் ஜாயின் பண்ணணும், இந்த வேலையை விடணுமா இந்த வேலையில் ஜாயின் பண்ணணுமான்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருந்தேன். ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாத்துலேயும் கேட்ட அளவுக்கு எனக்கு சரியான இன்ஃபர்மேஷன் ஈவன் ஆன்லைன்லேயும் கிடைக்கல, எங்கேயுமே கிடைக்கல. நான் மதுரை ஜங்ஷன்லேயே போய், சார் இந்த மாதிரி ஸ்டேஷன் மாஸ்டர் எனக்கு வந்திருக்கு, நான் இப்போ பேங்க்ல அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன், ஸோ எந்த மாதிரி ஜாப் ரோல் இருக்கும் அப்படின்றது கூட சரியான பதிலே சொல்லலை அவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு நம்ம சுவிட்ச் ஓவர் ஆகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல வேலையாக அது இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. நம்ம விருப்பத்துக்கு எதிராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம எடுத்த முடிவு தப்புன்ற விதம் வந்து நம்ம லைஃப் ஃபுல்லாவே ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். இப்போ வரையும் கடவுள் புண்ணியத்தில் நான் ரிக்ரெட் பண்ணல ரயில்வே சூஸ் பண்ணதுல. ஒரு ஜாப் வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஜாப் தான் நம்ம போக போறோம், கிளியர் கட் ஐடியா நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த ஜாப் போனோடனே நிம்மதியா ஒரு பீஸ்ஃபுல்லா ஒரு ஒர்க் பண்றதுக்கான சூழ்நிலை அமையும். அந்த ஜாப் ரோல் என்னன்னே தெரியாம அந்த ஜாப்ல வந்து நம்ம ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் கண்டிப்பா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நெகட்டிவா நிறைய பேருக்கு இப்பயும் தோண்டிட்டு தான் இருக்கு. ஈவன் எல்பினா என்னன்னு தெரியாம, கார்டுனா என்னன்னு தெரியாம, ஸ்டேஷன் மாஸ்டர் என்னன்னு தெரியாம வந்து ஜாயின் பண்ணிட்டு இப்போ they are suffering, இந்த ஜாப் எனக்கு சூட் ஆகலையோ அப்படின்ற மாதிரி வேற ஒரு எக்ஸாமுக்குலாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோக்கான நோக்கமே அது மட்டும்தான். அதாவது என்னன்னா, இந்த ஜாபை நீங்க சூஸ் பண்றதும் சூஸ் பண்ணாததும் உங்களோட விருப்பம், முழுக்க முழுக்க உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு ஒரு கிளியர் கட் ஐடியா கொடுக்கணும், இப்படிதான் இருக்கு, இதுதான் ஜாப் ப்ரொஃபைல், ஸோ அதை சொல்றது மட்டும்தான் எங்களோட நோக்கமா இருக்கு தவிர இதை தவிர வேற எந்த ஒரு நெகட்டிவ் இம்பாக்டும் இதுல இருந்து அங்க கொடுக்க போறது கிடையாது. இது வந்து எந்த ஜாபையும் குறை சொல்றது, இதுல இது அதிகமானது அப்படிலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒவ்வொருத்தவங்க கண்ணோட்டத்துல ஒவ்வொன்று இருக்கும். என்ன நான் பேங்கிங்ல இருந்து எப்படி ரயில்வே வந்துன்றது கண்டிப்பா இன்னொரு நாள் சொல்றேன். ஸோ இப்போ ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் நான் 2016ல ஜாயின் பண்ணேன். நம்மளோட இண்டிபெண்டன்ஸ்க்காக சுதந்திர போராட்ட வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பட் முக்கியமா மொத்த இந்தியாலேயே ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்றது ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும் தான் போட்டிருக்காங்க. அது உங்களுக்கு யாருக்குன்னே தெரியும். ஸோ இந்தியன் ரயில்வே பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே ஒன்னா சேர்ந்து தான் ஒரு ட்ரெயினை ரன் பண்றாங்க. ஈவன் ரயில்வே நெட்வொர்க்கே இயங்குது. பட் இருந்தாலும் இதே இந்தியன் ரயில்வே பொறுத்தவரையும் ரெண்டு போஸ்ட் தான் மோஸ்ட் ரெஸ்பான்சிபிள் ஜாப்ன்றது நான் எப்பயுமே சொல்லுவேன். ஸோ அதுல அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சைக்காலஜி டெஸ்ட்ன்றது இந்தியன் ரயில்வேல உள்ள நீங்க ரெக்ரூட்மெண்ட்ல எந்த எடுத்தாலும் இந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சைக்காலஜி டெஸ்ட்ன்றது ஆப்டா இருக்கும். அது வேற எந்த போஸ்ட்டுக்கும் வேற எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் வேற எந்த ஒரு கேட்டகரிக்குமே அது கிடையாது. காரணம் என்னன்னா, ஒரு ட்ரெயினை ரன் பண்றது முக்கியமா எல்பி ஏஎல்பி குரூன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் மோஸ்ட் விஜிலண்டா இருக்கணும். அவங்கள கண்ட்ரோல் பண்றது சிக்னல். ஸோ இந்த சிக்னலை கண்ட்ரோல் பண்றது ஸ்டேஷன் மாஸ்டர். ஸோ இந்த ரெண்டு தான், இந்த ரெண்டுக்குள்ள ரிலேட்டட் தான் இந்தியன் ரயில்வேயோட அந்த ட்ரெயின் டீலிங்கான மிகப்பெரிய ஒரு முக்கிய அம்சம்ன்றது. இப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா மெயினா இப்போ NTPC clear பண்ணிட்டீங்க, CBT 1 CBT 2 clear பண்ணிருவீங்க. அடுத்து சைக்காலஜி இருக்கு. சைக்காலஜி கிளியர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும். ஜிட்டா டிஏ திருச்சியில வந்து ட்ரைனிங் நடக்கும். ஸோ இந்த ட்ரைனிங் 3 மாசம் முடிஞ்சோடனே உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் போடுவாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்க போடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அதாவது நம்ம சதன் ரயில்வேல பாத்தீங்கன்னா டிவிசி டிவிஷன் சென்னை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சவுத் சைடு, அதாவது மதுரையில கீழே உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா டிவிசி தான் அப்ளை பண்ணியிருந்திருக்கணும். அதை தவிர உள்ள மேல உள்ள எல்லா ஜோனுக்கும் பாத்தீங்கன்னா நீங்க சென்னை ஜோன் அப்ளை பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ இதை பொறுத்து தான் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் போடுவாங்க. இன்னொன்று வந்து டிபெண்ட்ஸிங் ஆன் the vacancy, உங்களுக்கு வேகன்சியை டிபெண்ட் பண்ணி தான் உங்களோட பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இருக்கும். இன்னொன்று உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் அங்கே வச்சிருப்பாங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு மதுரையில 10 பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க அப்படின்னா உங்களை மதுரையில தூக்கி போட மாட்டாங்க. ஏன்னா 10 பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது உங்களை டேரக்டா போட முடியாது. ஸோ அதனால எங்க ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லையோ அங்கதான் உங்களோட பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இருக்கும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நீங்க ஜாயின் பண்ணோடனே மெயினா ஸ்டேஷன் மாஸ்டரோட ஜாப் ரோல் என்னன்னு பாத்தீங்கன்னா ரூல் பேஸ்டு தான். ரயில்வேன்றது ஒரு ரூல் பேஸ்டு தான். ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாமே நீங்க ஆல்ரெடி ட்ரைனிங்லேயே படிச்சுட்டு வந்துருவீங்க. அந்த ரூலை தான் நீங்க ஃபாலோ பண்ண போறீங்க. அந்த ரூல்ல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். ஸோ உங்களோட கண்ட்ரோல் என்னன்னா சிக்னலிங். சிக்னலிங் அதாவது என்னன்னா ஒரு ட்ரெயின் மூவ்மெண்ட், ஒரு ஸ்டேஷன்ல இருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்கு ட்ரெயின் போகணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப திருச்சி எடுத்துக்கோங்க. திருச்சியில இருந்து ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு ட்ரெயின் போகணும் அப்படின்னா இங்க திருச்சியில உள்ள ஸ்டேஷன் மாஸ்டரும் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்டேஷன் மாஸ்டரும் இன்டர் கனெக்ட் ஆகணும். அவங்க கம்யூனிகேஷன் இருக்கணும். இந்த கம்யூனிகேஷன் எல்லாம் சேர்த்து தான் ஒரு வண்டி இங்க இருந்து அங்க போகும். சரி, இது மட்டும் தான் ஸ்டேஷன் மாஸ்டரோட டியூட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஸ்டேஷன் மாஸ்டரோட டியூட்டி வந்து இப்ப எல்பிக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட முழு கவனமும் ட்ரெயின் மேல மட்டும்தான் இருக்கும், சிக்னலிங் மட்டும்தான் இருக்கும். பட் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு அப்படி கிடையாது. ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து மல்டி டாஸ்கிங். உங்களுக்கு மல்டி டாஸ்கிங் என்னன்னா நிறைய ஸ்டேஷன்ல டிக்கெட் கொடுக்க வேண்டிய வேலைகள் இருக்கும். இன்னொன்னு வந்து என்ன பார்த்தீங்கன்னா பிளாக்ஸ் எடுப்பாங்க. அதாவது JE, engineering department, track machine இருக்கும், டவர் கார் இருக்கும், இந்த மாதிரி சிக்னலிங் ஒர்க் பண்ண வருவாங்க. ஸோ இவங்க எல்லா பேருமே சேம் டைம் வரும்போது அந்த நேரத்தில் ட்ரெயின் டீலிங் பண்றதும் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ஒரு வேலையா இருக்கும், இவங்களை மேனேஜ் பண்றதும் ஒரு வேலையா இருக்கும். மெயினா டிக்கெட் இஷ்யூவிங் தக்கல் முதற்கொண்டு எல்லாமே சில ஸ்டேஷன்ல ஸ்டேஷன் மாஸ்டர் இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க, கமர்ஷியல் ஸ்டாஃப் இல்லாத காரணத்தினால. ஸோ அதனால மல்டி டாஸ்கிங்ன்றது ஸ்டேஷன் மாஸ்டரோட முதன்மையான ஒரு வேலையா இருக்கும். அதாவது என்னன்னா இந்த வேலை மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. இன்னொன்னு என்னன்னா எந்த ஒரு இன்சிடென்ட் உங்க ஸ்டேஷன்ல நடந்தாலும், உங்க ஸ்டேஷனுக்கு கூட ஜுடிஷியேஷன் கூட நடந்தாலும் அது நீங்க தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி நீங்க உங்களோட சுப்பீரியருக்கு அதை இமீடியட்டா கன்வே பண்ணணும். காரணம் என்ன சொல்லணும்னா ஒரு ட்ரெஸ் பாஸ் ஆகட்டும், இல்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஜங்ஷனுக்குள்ளே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகுது, ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே ஏதாவது இஷ்யூ ஆகுது அப்படின்னா உங்களோட இதுக்கு அது வரும்போது நீங்க த்ரூ RPF மூலமாகவோ இல்ல த்ரூ உங்களோட சுப்பீரியர் மூலமாகவோ உங்களோட ஹையர் அத்தாரிட்டிக்கு இல்ல கண்ட்ரோலருக்கு அவங்களுக்குலாம் தெரியப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான். இன்னொன்று ஸ்டேஷன் மாஸ்டரோட டைமிங் டியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வீக்லி 48 மணி நேரம், வாரத்துக்கு 48 மணி நேரம் உங்களுக்கு வேலை இருக்கும். தவிர மற்ற நாள் உங்களுக்கு டியூட்டி இருக்காது. இன்னொன்று இப்போ 6 ஹவர்ஸ் டியூட்டி எல்லாம் இருக்கு. இப்போ விழுப்புரம் ஜங்ஷன் பாத்துக்கோங்க, திருச்சி ஜங்ஷன், இப்போ மதுரையிலையும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஜங்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேபின்ல 6 மணி நேரம் தான் டியூட்டி இருக்கும். ஏன்னா அந்த 6 மணி நேரம் வந்து உங்களுக்கு ஹெக்டிக்கா இருக்கும், சிக்னலிங் மூவ்மெண்ட் இருக்கும், வரிசையா ட்ரெயின் வந்துட்டே இருக்கும். நீங்க ரிசப்ஷன் டிஸ்பேச் எந்த பிளாட்ஃபார்ம் நாமினேட் பண்றதுன்றது எஸ்எம்மோட ஒரு பிரதான ஒரு வேலை. ஸோ ஒரு ட்ரெயின் உள்ள வருது அப்படின்னா அந்த ட்ரெயின் ஒரு ஸ்டேஷனுக்குள்ள இருக்கும் போது அந்த ட்ரெயினோட இன்சார்ஜ் வந்து ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் தான். ஸோ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்ற இது மட்டும்தான் அங்க அந்த ட்ரெயினோட டிஎம்ஆர் இருக்கட்டும் எல்பிஆர் இருக்கட்டும் அவங்க வந்து அவங்க அதை கன்வே, நம்ம we have to convey them. So நம்மளுக்கு என்ன இதாக இருந்தாலும் நம்ம தான் கன்வே பண்ணி ஆகணும் அவங்களுக்கு. ஸோ அந்த ட்ரெயினுக்கு என்னன்னாலும் ஒரு ட்ரெயின் வந்து இன்சைட் ஸ்டேஷனுக்குள்ள இருக்கும் போது அந்த ட்ரெயினோட இன்சார்ஜ்ன்றது ஸ்டேஷன் மாஸ்டர் தான். ஸோ அதனால ஒரு ட்ரெயின் உள்ள வருது அப்படின்னா பிளாட்ஃபார்ம் எந்த பிளாட்ஃபார்ம்ல நான் வாங்க போறேன், அதாவது நீங்க லாஸ்ட் நேரத்தில் நிறைய நேரத்தில் பார்த்துருப்பீங்க, கடைசி நேரத்தில் பிளாட்ஃபார்ம் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி சூழ்நிலை வரும் அப்படின்னா அது சில தவிர்க்க முடியாத காரணங்களா இருக்கணும். அந்த காரணங்களுக்கெல்லாம் என்னன்னா ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் வெறும் வண்டியை வாங்குறாங்க அனுப்புறாங்கன்னு மட்டும் கிடையாது. உள்ள ஒரு ஜங்ஷன் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு ரேக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 10 ரேக் 20 ரேக் வரும். அந்த ரேக்கை வந்து ஷண்டிங் பண்ணி உள்ள எடுத்து வைக்கணும். இதை தவிர லைட் இன்ஜின் இருக்கும், மிஷின்ஸ் இருக்கும், உள்ள ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நிறைய வித சொற்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும். இதெல்லாம் தாண்டி சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையில அவங்க ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா ஸ்டேஷன் மாஸ்டரை பொறுத்தவரையும் அட்வான்ஸ் பிளானிங்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸுக்கு முன்னாடியே ப்ரிப்ளான் பண்ணி வச்சிருவாங்க இந்த பிளாட்ஃபார்ம் அப்படின்றது. ஸோ லாஸ்ட் நேரத்தில் ஒரு ட்ரெயின் லேட் ஆகுது, இல்லை அந்த ட்ரெயின்ல ஏதோ ஃபெயிலியர் ஆகுது, அந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆகாம இருக்கு அப்படின்ற போது கடைசி நேரத்தில் பிளாட்ஃபார்ம் மாற்றுறதுக்கான சூழ்நிலை அமைஞ்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. So we are answerable always. So அதனால வந்து இனிஷியலா ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து லெவல் 6க்கு வந்து பாத்தீங்கன்னா 35,400. 35,400 இப்போ டிஏ வந்து 53% ஆயிருச்சு. இது தவிர HRA இருக்கு. ஸோ எல்லா இதையும் இங்க உங்களுக்கு சேலரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேக் ஹோம் ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு 65 65 60,000 உங்களுக்கு வரலாம். மெட்ரோ சிட்டிஸ் மெட்ராஸ் வரும்போது உங்களுக்கு கூட அமௌண்ட் உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஏன்னா HRA உங்களுக்கு அங்கே அதிகமாக கிடைக்க போகுது. ஸோ சம்பளம்ன்றது இதுதான். இதை தவிர மற்ற ப்ரிவிலேஜ் எல்லாமே எல்லா பேரும் சொல்லியிருக்காங்க, அதே தான் நானும் சொல்ல போறேன். ஸோ மற்ற ப்ரிவிலேஜ் எல்லாமே தனியாகவே ஒரு வீடியோக்காகவே நான் போடுறேன். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து இப்போ ப்ரொமோஷன் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷன் மாஸ்டரா நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா இதுக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்துச்சு. 7th பே கமிஷன்ல அதை அபாலிஷ் பண்ணிட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் டைரக்டா இனிஷியல் பே உங்களுக்கு ஸ்டேஷன் இனிஷியல் போஸ்டிங் வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ASM abolish பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டேஷன் மாஸ்டர் நீங்க 4200 உள்ள வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு ஸ்டேஷன் சூப்பரண்ட், அதாவது SSன்னு சொல்லுவாங்க, அது 4600. உங்களோட சீனியாரிட்டியை பொறுத்து 4 வருஷமோ 5 வருஷமோ 10 வருஷமோ எத்தனை வருஷம் வேணாலும் அது உங்களுக்கு வரலாம். இது வந்து உங்களுக்கு நான் கெசட்டட்ல நீங்க ப்ரொமோஷனா போகலாம். ஸ்டேஷன் சூப்பரண்ட், ஸ்டேஷன் மேனேஜர், இல்ல டிராபிக் இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. எல்லாமே அந்த ஜாப் ரோல் எல்லாமே ஒரே தான். பட் ஒரு ஒரு கேடர்ல நீங்க போய் உட்கார போறீங்க. சம்பளமும் உங்களுக்கு எதுவும் எக்ஸ்ட்ராலாம் வரப்போறது கிடையாது. ஸோ சேம் சம்பளம் தான் உங்களுக்கு. பட் எனக்கு வந்து கெசட்டட் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 5 இயர்ஸ் எலிஜிபிள் உங்களுக்கு. 5 இயர்ஸ் அசிஸ்டன்ட் ஆபரேஷன் மேனேஜர் அப்படின்ற மாதிரி AOM சொல்லுவாங்க. ஸோ AOM நீங்க ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு 5 இயர்ஸ் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு.
அது வந்து உங்களுக்கு கெசட்டட் குரூப் பி ஆஃபீஸரா நீங்க போகலாம். அதுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து உங்களுக்கு சதர்ன் ரயில்வேல 6 டிவிஷன்ல எங்க வேணாலும் உங்களுக்கு போடுவாங்க. டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பா அதுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் ஒன்ஸ் நீங்க டிஓஎம் ஆனோடனே உங்களோட ஜோன், அதாவதுன்னா சதர்ன் ரயில்வே ஜோன்ல இருந்து நீங்க வெளி ஜோன் போற ஒரு டிரான்ஸ்ஃபர் ஜோனுக்குள்ள நீங்க வந்துருவீங்க. ஸோ அது கெசட்டட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இதை தவிர வேற ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை தவிர ஆக்சுவலா வந்து வெல்ஃபேருக்கு நம்ம எலிஜிபிள் கிடையாது. பட் 4-2ல இருந்து, அதாவது 4-2ல இருக்கிறவங்க சீஃப் லா அசிஸ்டன்ட் எழுதலாம். ஒருவேளை நீங்க லா முடிச்சுட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் ஆகுனீங்க அப்படின்னா சீஃப் லா அசிஸ்டன்ட் சிஎல்ஏன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு நல்ல போஸ்டிங். ஸோ அது சிஎல்ஏ ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இதை தவிர இந்த ஆப்ரேட்டிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேற டிபார்ட்மெண்ட் போறதுக்கான வாய்ப்புகள் டெப்டேஷன் பேசிஸ்ல அப்பப்ப இன்வென்ட்ஸ்ல இருக்கும். மத்தவங்க நிறைய விஷயங்கள், நிறைய ரெக்ரூட்மெண்ட் தனியாவே இதுக்குன்னே உங்களுக்கு போடுவாங்க. ஸோ இதே மாதிரி கண்ட்ரோலர் ஆகலாம். ஸோ ஸ்டேஷன் நான் வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் தான் கண்ட்ரோலர் ஆயிருக்கேன். ஸோ அதே மாதிரி ஸ்டேஷன் மாஸ்டர் ஆகி உங்களுக்கு கண்ட்ரோலருக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதுவும் அதோட ஜாப் ரோல் தனியாக போடுறேன். ஸோ ஒரு ஸ்டேஷன் மாஸ்டரோட மெயினான ஒரு டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர். அதாவது என்னன்னா ஒரு ட்ரெயின் ஃபெயிலியர் நேரத்தில் எப்படி டீல் பண்ண போறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது என்ன, நீங்க பார்த்துருப்பீங்க ட்ரெயின் வந்திருக்கும், சில நேரம் ஒரு ட்ரெயின் ரொம்ப நேரம் ஒரு இடத்துல நின்றுகிட்டே இருக்கும், மூவ் ஆகாமலே இருக்கும். அப்ப என்னன்னு பார்த்தோம்னா சம் ஃபெயிலியர் இருக்கும். அதாவது என்ன, சிக்னல் ஃபெயிலியரா இருக்கணும், ட்ராக்ல ஃபெயிலியரா இருக்கணும், இல்ல உள்ளே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். ஸோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபெயிலியரா இருக்கும். ஏதோ ஒரு சம் இன்ஸ்ட்ருமெண்ட் ஒரு மேனுவல் எரர் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு அந்த ட்ரெயினை வந்து த்ரூ சிக்னலிங் மூலமா அனுப்பாம ஆல்டர்னேட் ஏதாவது ஒரு விஷயங்கள் மூலமா அனுப்புறது தான். ஆல்டர்னேட் மெத்தட்ஸ் மூலமா ஒரு ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தான் அது தெரியும். ஒரு ஃபெயிலியர் நேரத்தில் ட்ரெயினை எப்படி டீல் பண்ணணும், எவ்வளவு அமைதியா டீல் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அதுதான் மெயினான ஒரு டாஸ்கா இருக்கும் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு. ஃபெயிலியர் நேரத்தில் எப்படி ஒரு ட்ரெயினை எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாம டிடென்ஷன் இல்லாம அனுப்புறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 ஸ்டேஷன் இடையில கேட்ஸ் எல்லாம் இருக்கும். அது டிராபிக் கேட், இன்ஜினியரிங் கேட் எல்லாம் பிரிச்சிருவாங்க. ஸோ ஒரு ஸ்டேஷனுக்குள்ள அந்த கேட் பெர்மிசஸ்ல வந்துச்சு அப்படின்னா அது வந்து டிராபிக் கேட் இருக்கும், அது ஸ்டேஷன் மாஸ்டரோட கண்ட்ரோல்ல இருக்கும். அதே மாதிரி இன்ஜினியரிங் கேட்டுன்றது இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கும். ஈவன் அவங்களும் ஸ்டேஷன் மாஸ்டரோட ஒரு ட்ரெயின், இந்த ட்ரெயின் இந்த நேரத்துல வருது, இந்த அப் ட்ரெயின் அதாவது இந்த சைட்ல டவுன்ல வருது, அப்ல வருது, எந்த ட்ரெயின் எந்த டைரக்ஷன்ல எந்த டைமிங்ல அப்ராக்சிமேட்டா வரும், இது எல்லாமே ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து கேட்டுக்கு ஒவ்வொரு கேட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கணும். இது வந்து இன்டர்லாக்டு கேட்டுன்னுவாங்க. நான் இன்டர்லாக்டு கேட் அதாவது என்னன்னா நீங்க பாத்திருப்பீங்க எந்த ஒரு சிக்னலிங் இல்லாம மேனுவலா ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து நான் இன்டர்லாக்டு கேட்டு. ஸோ அங்க சிக்னலிங் எதுவுமே இருக்காது. அப்போ ஒவ்வொரு கேட்டுக்கும் எஸ்எம் வந்து கேட் கீப்பருக்கு வந்து பிஎன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நான் கேட் க்ளோஸ் பண்ணிட்டேன், அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ட்ரெயினை வந்து அந்த செக்ஷனுக்குள்ளேயே ஸ்டேஷன் மாஸ்டர் அனுப்ப முடியும். ஸோ ஸ்டேஷன் மாஸ்டர்ன்ற வேலை வந்து ஒரு 6 ஹவர்ஸ் நீங்க வேலை பார்த்தாலும் இல்லை 10 ஹவர்ஸ் வேலை பார்த்தாலும் அங்க உங்களோட முழு அந்த ஸ்டேஷனோட முழு கண்ட்ரோல் வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் தான். அங்க என்ன நடந்தாலும் சரி, நல்லது கெட்டது என்ன நடந்தாலும் ஸ்டேஷன் மாஸ்டர் தான் முழு பொறுப்பா இருப்பாங்க. ஸோ விஜிலண்டா அவங்க இருந்தாகணுன்ற சூழ்நிலை கண்டிப்பாவே இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து எல்லா டிபார்ட்மெண்டோடையும் கோஆர்டினேட் பண்ணி ஆகணும். அதாவது என்னன்னா Signal department, engineering department, mechanical டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எந்த டிபார்ட்மெண்ட், எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் எந்த ஸ்டாஃபாக இருந்தாலும் அவங்களோட கோஆர்டினேட் பண்ணி தான் ஆகணும். அந்த கோஆர்டினேஷன் இருந்தால் தான் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின் ரன்னிங் கண்டிப்பாக இருக்கும். இது வந்து என்னோட இது. இன்னொன்று முக்கியமாக ஒரு பிரதான வேலை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து குட்ஸை டீல் பண்ணுறது. ஒரு குட்ஸ் ட்ரெயின் வருது அப்படின்னா அந்த குட்ஸ் ட்ரெயின் எப்படி டீல் பண்ணுறதுன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நிறைய பேர் சர்வீஸ் முடியிற காலகட்டத்தில் கூட அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் 5 இயர்ஸ் இருந்தால் கூட நிறைய பேர் குட்ஸ் பற்றி டீலிங் எதுவுமே தெரியாது. ஸோ அதனால ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா என்னோட சஜஷன், எடுத்தோடனே ஒரு பெரிய ஜங்ஷன்ல போய் ஒர்க் பண்ணுங்க, பெரிய ஸ்டேஷன்ல போய் ஒர்க் பண்ணுங்க, நிறைய வேலை கற்றுக்கோங்க. அந்த வேலையை கற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணினாலும் சரி உங்களுக்கு அந்த ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். அந்த நாலேஜ் வந்து உங்களுக்கு எப்பயுமே உங்களோட கூட வந்துகிட்டே இருக்கும். இது என்னோட சஜஷன். ஸ்டார்டிங்ல எடுத்தோடனே போய் ஒரு பேசிக் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ணி, இல்லை ஒரு 2 ட்ரெயின் வருது, 3 ட்ரெயின் வருது, இங்கே வேலை கம்மியாக இருக்கும் அப்படின்லாம் எதையுமே ஒரு எடுக்காதீங்க. எடுத்தோடனே ஒரு பெரிய ஸ்டேஷன்ல போய் ஒர்க் பண்ணுங்க, ஒரு யார்டில் ஒர்க் பண்ணுங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு நாலேஜ் உங்களுக்கு கேதர் பண்ண முடியும். நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு சர்க்கிள் கிரியேட் பண்ணுவீங்க, உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கும், நல்ல நாலேஜ், ரயில்வே பற்றி ஒரு நல்ல ஒரு நாலேஜ் கிடைக்கும், டெக்னிக்கல் நாலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணும்போது நீங்கள் ஒருவேளை அடுத்து ஏஓஎம் ஆகிறதுக்கு உங்களுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஏஓஎம் எக்ஸாமுக்கு கெசட்டட் ஆஃபீஸர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்போது இந்த நாலேஜ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்னைய பொறுத்தவரையும் நான் போய் ஆர்ஆர்பி சென்னை அப்ளை பண்ணி திருச்சி டிவிஷனில் தான் ஒர்க் பண்ணது. ஸோ டிரான்ஸ்ஃபர்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்க், மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். நம்ம சொந்த ஊருக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா வந்து ஒவ்வொரு தடவையும் ரயில்வே பாலிசியை வந்து அவங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நான் ஜாயின் பண்ணும்போது 1 இயர் இருந்தது வந்து நான் ஜாயின் பண்ண ஒரு மாசத்துலேயே 3 வருஷம் கொண்டு வந்தாங்க. அதாவது 3 வருஷம் இருந்தால் தான் நீங்கள் ஒன் வே எலிஜிபிள் போக முடியும், ரிக்வஸ்ட் ட்ரான்ஸ்ஃபரை கொடுக்க முடியுன்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. இப்பயும் அதே கண்டிஷனில் தான் 3 வருஷம் 5 வருஷம் கழிச்சு தான் உங்களோட ரிக்வஸ்ட் ட்ரான்ஸ்ஃபரை அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால அது ஒன்று தான் என்னைய பொறுத்தவரையும் பெரிய விஷயம். என்னைய பொறுத்தவரையும் பேங்க் ஜாபுக்கும் இப்போ ரயில்வேக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் நெகட்டிவாக பார்க்கறது நைட் டியூட்டி மட்டும்தான். அது வந்து அன்அவைலபிள், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா we are running the trains 24/7. இன்னொன்று ட்ரெயின் ரன்னிங்ல சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதுக்கு மெயினாக எல்பியும் ஸ்டேஷன் மாஸ்டரும் தான் பிரதானமான ஒரு காரணமாக இருப்பாங்க. ஸோ ஸ்டேஷன் மாஸ்டர் பொறுத்தவரையும் நெகட்டிவா நான் சொல்றது நைட் டியூட்டி மட்டும்தான். மற்றபடி வேற எதுவும் எனக்கு நெகட்டிவா தெரியல. காரணம் என்னன்னா இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம ட்ரெயின் டீல் பண்ணும் போதும் சரி, எந்த நேரத்தில் என்ன பண்ணணுன்ற விஷயங்கள் தெரிஞ்சாலே பாதி பிரச்சனைகள் நம்மளுக்கு வரப்போறதே கிடையாது. இதுல ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணக்கூடாது. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நம்ம கோச்சிங்லையும் ட்ரைனிங்லையும் சொல்லிக் கொடுக்கறது வந்து என்னன்னா எந்த விதத்துலையும் ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால ஷார்ட்கட்டை எந்த ஒரு ஷார்ட்கட்டையுமே எக்ஸாமுக்கு யூஸ் பண்றோம் நிப்பாட்டிட்டு ட்ரெயின் டீலிங்லாம் எந்த ஒரு ஷார்ட்கட்டையுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஆஸ் அ ரூல் என்ன சொல்லுதோ அந்த ரூலை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம ட்ரெயின் டீல் பண்ணோம்னாலே ஸ்டேஷன் மாஸ்டர்ன்றது ஒரு நல்ல ஒரு ஜாபா இருக்கும் கண்டிப்பா. இப்போ நான் ஈவன் என்னோட டெஸ்டினேஷன் ஸ்டேஷன் மாஸ்டர்ல இருந்து ஒரு செக்ஷன் கண்ட்ரோலர் ஆகி 1 இயர் ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் வந்து என்னோட ஜாப் ரோல், என்னோட ஒரு பேஸ்மெண்டா, என்னோட ஐடென்டிட்டி நான் நினைக்கிறது ஸ்டேஷன் மாஸ்டர் மட்டும் தான். இப்போ என்ன எங்க போனாலும் ஸ்டேஷன் மாஸ்டர் தான் சொல்லுவேன். கண்ட்ரோலர்னு சொன்னா யாருக்கும் மெயினா தெரியாது மொதல். இன்னொன்னு வந்து நான் என்னோட ஐடென்டிட்டியா நினைக்கிறது ஸ்டேஷன் மாஸ்டர் மட்டும் தான். ஸோ இந்த வீடியோ போறதுக்கும் நிறைய பேர் கேட்டேன், சரி இருந்தாலும் நம்மளே போடலாம் அப்படின்ற ஒரு தோணுச்சு. ஸோ அதனால தான் நானே இந்த ஸ்டேஷன் மாஸ்டரோட வீடியோ போடுறதுக்கு முன் வந்ததுக்கான காரணமும் அதுதான். ஸோ அதனால இந்த ஸ்டேஷன் மாஸ்டரோட ஜாப் ரோல் வந்து என்னை பொறுத்தவரையும் நான் பெருமையாக தான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையும் நான் வந்து இப்போ நான் ஜாயின் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் நீங்கள் ஜேஇ எழுதலைன்னு. நான் ஜேஇ ஆனாலும் இதே ஸ்டேஷன் மாஸ்டர் கூட முன்னாடி வந்து நின்று நான் லைன் பிளாக்கோ பவர் பிளாக்கோ என்னன்னாலும் நான் வாங்கி ஆகணும், ஸ்டேஷன் மாஸ்டரோட பெர்மிஷன் தான் எனக்கு வேணும். ஸோ அப்போ ஸ்டேஷன் மாஸ்டராக எழுதும் போது நான் திரும்பியும் ஜேஇ எழுதுறதுக்கான விருப்பமும் படலை. அதை நான் வந்து ஸ்டார்டிங்லேயே அதை நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால ஸ்டேஷன் மாஸ்டர்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அது வந்து சாதாரணமாக எல்லா பேரும் கிடைக்காது. உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க நல்ல விதமாக. உங்களுக்கு அதில் எதுவும் டிராபேக் இருந்துச்சு அப்படின்னா உங்களால் இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அப்படின்னா you can become officer. நீங்கள் ஆஃபீஸர் ஆகி நீங்கள் அதை சேஞ்ச் பண்ண முடிஞ்சால் சேஞ்ச் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு இந்த வேலை என்னால் இந்த சில விஷயங்கள் இதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னா you can write any other exam, அவ்வளோதான். உங்களுக்கு ஆல்டர்னேட் என்னவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். என்னைய பொறுத்தவரையும் ஒரு வேலையை குறை சொல்லிட்டு இன்னொரு வேலையில இருக்கவே முடியாது. ஸோ அதை முதல் மாத்திக்கோங்க. நான் பேங்க் வேலையிலே போகணும், அவ்வளோதான். ஏன்னா பேங்கிங்கிறது எனக்கு வாழ்க்கை கொடுத்தது, இந்தியன் பேங்க்ன்றது எனக்கு சோறு போட்டது, எனக்கு வாழ்க்கை கொடுத்தது. எனக்கு எதுவுமே இல்லாத போது இந்தியன் பேங்க் தான் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துச்சு. இப்போ ரயில்வேன்றது எனக்கு ஒரு என்னோட ஆசைக்கு ஒரு தீனி போட்டுச்சு, அவ்வளவுதான். மற்றபடி இந்த வேலையில குறை சொல்லிட்டு இன்னொரு வேலைக்கு நீங்க மூவ் பண்ணும்போது இந்த வேலையை உங்களால் ஒழுங்கா பார்க்க முடியாது, அடுத்த எக்ஸாம் உங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸ்டேஷன் மாஸ்டருக்கு பாத்தீங்கன்னா மெடிக்கல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ A2ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஒன்ஸ் ஜாயின் பண்ணும் போது A2ல தான் ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ ஒவ்வொரு 3 வருஷத்துக்கும் நம்ம ரயில்வேல வந்து ஒவ்வொரு 3 வருஷத்துக்கும் மெடிக்கல் டெஸ்ட் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு மெடிக்கல் டெஸ்ட்லையும் நீங்க A2க்கு பாஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ வித் கிளாஸ் வித்தவுட் கிளாஸ்ன்றது உங்களுக்கு ஒவ்வொரு தடவை ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்களுக்கு எப்போ A2ன்றது அன்ஃபிட் ஆகுதோ அப்போ உங்களுக்கு அன்ஃபிட் கொடுத்து வேற ஏதாவது ஒரு போஸ்ட் வந்து உங்களுக்கு மாற்றி உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை தவிர இப்போ ஸ்டேஷன் மாஸ்டரோட மெயினான டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா சில ஸ்டேஷன்ல கமர்ஷியல் ஸ்டாஃப் இருக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் ட்ரெயினையும் ரன் பண்ணணும், கமர்ஷியல் டிக்கெட்டையும் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் மேனேஜ் பண்ணி ஆகணும். பெரிய ஜங்ஷன் ஸ்டேஷனை பொறுத்தவரையும் ஆன் டியூட்டில மினிமம் நான் சொல்றது 5 பேர் இருப்பாங்க. ஒரு கேபின்ல 2 எஸ்எம் இருப்பாங்க, பிளாட்ஃபார்ம்ல 2 எஸ்எம் இருப்பாங்க, அது தவிர இன்சார்ஜ் இருப்பாங்க, அவங்க ஒரு எஸ்எம் இருப்பாங்க. ஸோ மினிமம் 5 பேர் இருப்பாங்க. ஸோ அந்த 5 பேர் தான் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டரா ஆன் டியூட்டில 24/7 இன்னொரு 5 பேர் அப்படியே ரொட்டேஷன்ல வந்துட்டே இருப்பாங்க. ஸோ இது ஒண்ணு. இன்னொன்று ஸ்டேஷன் மாஸ்டரோட ஒரு வேலைன்றது முக்கியமான ஒரு வேலைன்றது காசு நாடுறன்னு சொல்லுவாங்க. இந்த காசு நாடுற வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு எல்பி அவங்களோட ட்ரெயினை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும்போது என்ன ஸ்பீடுல கொண்டு போகணும், ஏதாவது ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா அப்படின்றத என்ஷூர் பண்றதுக்கு காசு நாடுன்றது தான் ஒரு முக்கியமான ஒரு ஃபார்ம். ஸோ அந்த ஃபார்ம் வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் சைன் போட்டு கொடுத்தாகணும். ஒவ்வொரு எக்ஸ்பிரஸ் பேசஞ்சர் எந்த ட்ரெயினா இருந்தாலும் சரி, ஒரு லைட் இன்ஜின் போனாலும் ஸ்டேஷன் மாஸ்டர் அதை எழுதி அவங்க கையெழுத்து போட்டு, இப்போ அது பிரிண்டபிள் தான். ஸோ பிரிண்ட் எடுத்து அதை செக் பண்ணி கையெழுத்து போட்டு அதை எல்பிக்கும் கார்டுக்கும் கொடுத்து என்ஷூர் பண்ணி தான் வண்டி மூவ் ஆகும். ஸோ அந்த காசு நாடுற அப்டேஷன்ன்றது ஸ்டேஷன் மாஸ்டரோட ஒரு வேலையா இருக்கும். இதை தவிர லைன் பிளாக், பவர் பிளாக் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்க அவங்களுக்கு தேவையான வேலைகளை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் கேட்பாங்க. ஒரு வண்டி இல்லாத நேரத்தில், இப்போ மத்தியானம் 2 மணி நேரம் வண்டி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஆளுங்களும் எனக்கு வந்து சிக்னல் வேலை இருக்கு, எனக்கு இன்ஜினியரிங் வேலை இருக்கு, எனக்கு வந்து ஓவர்சீல வேலை இருக்கு, ஸோ எனக்கு வந்து ட்ராக் மிஷின் வேலை பார்க்கணும். அதாவது என்னன்னா நீங்க குரூப் டி உள்ள வரீங்க அப்படின்னா, ஸோ இந்த குரூப் டி ஸ்டாஃப்ஸ் எல்லா பேருமே எங்க வருவாங்க அப்படின்னா இன்டர்லேட் ஆகும்போது இங்கே ஸ்டேஷன் மாஸ்டர் இன்டர்லேட் ஆகுவாங்க. ஸோ அந்த ட்ராக் மிஷின்ல இருந்து ஒர்க் பண்றவங்களா இருக்கட்டும், ஈவன் ஜேஇயும் இப்போ வருவாங்க. ஸோ ஜேஇயா இருக்கட்டும், குரூப் டில இருந்து வர்றவங்களா இருக்கட்டும், டெக்னிக்கல் ஸ்டாஃப் எல்லா பேருமே அந்த இடத்துல அசம்பிள் ஆவாங்க. ஸோ அந்த இடத்துல அசம்பிள் ஆகி ஸ்டேஷன் மாஸ்டரோட பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன பண்ணுவாங்க, கண்ட்ரோலோட பெர்மிஷன் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வண்டி எவ்வளவு நேரம் இருக்கு, எவ்வளவு நேரம் பெர்மிஷன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க ரிட்டர்ன்ல பெர்மிஷன் கொடுத்து அந்த ரிட்டர்ன் வேஸ் மூலமா அந்த பிளாக் எல்லாம் ரன் பண்ணுவாங்க. அதாவது என்னன்னா, அது வந்து எப்பயுமே மெயின்டெனன்ஸ் ஒர்க் போய்கிட்டே இருக்கும். அதாவது என்ன, ட்ரெயின் இவ்வளோ ட்ரெயின் போகுது, வெறும் ட்ரெயின் மட்டும் போனா இங்கே பிரயோஜனம் கிடையாது. ஸோ ஒவ்வொரு ட்ரெயின் போகும்போதும் ட்ராக்காக இருக்கட்டும், சிக்னலாக இருக்கட்டும், ஓஹெச்சியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே மெயின்டெனன்ஸ் பார்த்துட்டே இருக்கணும். ஸோ இது வந்து அவங்களோட டாஸ்க், மற்ற டிபார்ட்மெண்ட் அவங்களோட டாஸ்க். ஸோ அந்த டாஸ்க் வந்து எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்றது த்ரூ ஸ்டேஷன் மாஸ்டர் மூலமா தான் அவங்களுக்கு அது கன்வே ஆகும். ஸோ இது ஒரு விஷயம் நடக்கும். அதுக்கு நீங்க ஒருவேளை ஸ்டேஷன் மாஸ்டரா இருந்துட்டு கண்ட்ரோல் ஆஃபீஸ்க்கு நாங்கள் உங்களால போய் அடாகா ஒர்க் பண்ண முடியும், அடாகுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் போய் நீங்கள் ஒர்க் பண்ண முடியுமான்னு தாராளமாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். நான் ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ணிட்டு டேரெக்டாக கண்ட்ரோலராகவும் போகலாம். இல்லை ஸ்டேஷன் மாஸ்டர் நீங்கள் ட்ரைனிங்ல இருக்கும் போதே உங்களை அடாகா டேரெக்டாக கண்ட்ரோலருக்கே கூப்பிடுவாங்க. ஸோ அப்போயே நீங்கள் போய் ஜாயின் பண்ணலாம். பட் என்னோட சஜஷன், அட்லீஸ்ட் வேசை ஸ்டேஷன்லையோ இல்லை ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல ஓப்பன் லைன்ல ஒரு 6 மாசம்ல இருந்து ஒரு வருஷம் வரையும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு கண்ட்ரோல் ஆஃபீஸ் வந்தீங்கன்னா அப்பதான் உங்களுக்கு அந்த கிளியர் கட் ஐடியா கிடைக்கும். அங்க என்ன நடக்குதுன்றது ஒரு இமேஜினேஷன் உங்களால கொண்டு வர முடியும். நீங்க ஒரு கிளாரிட்டியா பிக்சரைஸ் பண்ண முடியும். அதர்வைஸ் டைரக்டா கண்ட்ரோல் ஆஃபீஸ்க்கு வந்து உட்காரும் போது உங்களால அங்க என்ன நடக்குதுன்னே வெறும் ரன்னிங் டயத்தை, ஒரு ட்ரெயினோட ரன்னிங் டயத்தை வச்சு தான் உங்களால பார்க்க முடியுமே தவிர ஃபெயிலியர் நேரத்தில் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் ஒர்க் பண்ணிட்டு கண்ட்ரோல் ஆஃபீஸ்க்கு வந்தா இன்னும் அதோட உங்களோட ஜாப் ரோல் வந்து கொஞ்சம் எஃபெக்டிவா உங்களால பண்ண முடியும். ஸோ இது ஒண்ணு. அதாவது ப்ரிவிலேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டேஷன் மாஸ்டருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குன்னு பார்த்தா இயர்லி ஒரு 10,000ன்றது உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் அலவன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ டிஏ இன்க்ரீஸ் பண்றதுனால அந்த யூனிஃபார்ம் அலவன்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால யூனிஃபார்ம் அலவன்ஸ்ன்றது இயர்லி 10,000 உங்களுக்கு கிடைக்கும். இதை தவிர மற்ற நார்மலாக உள்ள எல்லா எம்ப்ளாயிக்கு உள்ள ப்ரிவிலேஜ் எல்லாமே ஸ்டேஷன் மாஸ்டருக்கு இருக்கு. அடிஷனல் அந்த யூனிஃபார்ம் அலவன்ஸ்ன்றது ஒன்று இருக்கு. ஸ்டேஷன் மாஸ்டரா நீங்க ஒரு 2 4 மினிமம் 5 இயர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனோடனே உங்களை வந்து டெப்டேஷன் பேசிஸ்ல விஜிலன்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தோ இல்ல இன்விஜிலேட்டராவோ இல்ல வேற வேற ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து வேற வேற டிபார்ட்மெண்ட்டாவோ இல்ல சென்ட்ரல் கண்ட்ரோல்ல இருந்தோ நிறைய இடத்துல கூப்பிடுவாங்க. ஈவன் இஜடாடி, அதாவது திருச்சியில் உள்ள ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல நீங்க இன்ஸ்ட்ரக்டரா போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ அதனால ஒரு ஸ்டேஷன் மாஸ்டரா வந்தா ஸ்டேஷன் மாஸ்டரா தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களோட உள்ள வந்து உங்களுக்கு என்ன விதமான ஜாப் ரோல் கரெக்டா இருக்கும், எனக்கு நைட் டியூட்டி வாங்க பிடிக்கல, நைட் டியூட்டி பாக்குறதுக்கு எனக்கு வந்து ஒரு என்னால் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னா நீங்க இன்ஸ்ட்ரக்டர் அந்த மாதிரி சூஸ் பண்ணிட்டு போயிடலாம். இல்ல வந்து என்னால் டிராவல் பண்ணிட்டு ஒரு ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் போகலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய சாய்ஸஸ் இருக்கு. இதை தவிர எனக்கு ஆஃபீஸர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஓஎம் அந்த மாதிரி நீங்க ப்ரொமோஷன் சூஸ் பண்ணலாம். ஸோ ஸ்டேஷன் மாஸ்டர் நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்கு. பட் இதுல உங்களுக்கு எந்த மாதிரி கம்ஃபர்ட்டா இருக்கீங்களோ அதுக்கு மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எது விருப்பமா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க உங்களோட ஜாப் ப்ரொஃபைலை சூஸ் பண்ணுங்க. ஸோ அதனால NTPC நல்லா எக்ஸாம் எழுதுங்க. அடுத்து குரூப் டி வரப்போகுது, அடுத்து வரிசை எக்ஸாம் வரப்போகுது. ஒன் பை ஒன்னா வீடியோ நம்ம சந்திப்போம். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thank you.